நான் எதையுமே பேசக்கூடாதுன்னு நினைக்கேன். என்ன என் வாயை போட்டு கிண்டாதீங்க. ஏன்னா நான் பழைய ஜிபி முத்தா இருந்தால் நான் பச்சை பச்சையாக பேசி போடுவேன். ஆ தேவையில்லாத கமாண்டு அசிங்க அசிங்கமான படங்கள்லாம் எல்லாம் அனுப்பிட்டு இருக்கிய. தம்பி இங்க வா, நிறைய ஒருத்தன் ஓட்டா ஓட்டாங்க, அவன் வாயில கொண்டு உன் சூத்த வை பண்ணி பையில மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் பண்ணி பையில ஏனோண்டு அவ்வளோ காமிக்கணும். இப்போ இந்த ஃபேஸ்புக்கில் வர்ற வறுத்து ஆ ஒருத்தன் அந்த இதுங்க இதுங்க இல்லை, நான் பிச்சை எடுத்த பிச்சை எடுக்க முடியல, நீ வந்து எடும்ல. ஆ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சோதி பிச்சை எடுப்பா. ஆமாம், கோயில் கோயிலாக போகிறேன், தெரு தெருவா பிச்சை எடுத்துட்டு வரேன், உன் வாயில கொண்டு அள்ளி ஊத்துறேன் உனக்கு. நீ வா உன் அண்டா வாய ஆன்னு போல எருமாட்டு பையில மூஞ்சி மோரையும் கரு மூஞ்சி மோரையும். நானும் சரி கமாண்டை பார்க்குறோம்லாம் அசிங்க கமாண்டு அந்த கமாண்டு இந்த கமாண்டுன்னு அனுப்பியிருக்கணும். ஆனால் விளங்காத பயில விளங்காத பயிலுவோம். ஆ மாதிரி இல்லை ஜிபி திரும்ப பேசுகிறாரு. செத்த பையன் நார பையன் பேசுகிறேன், செத்த பையன் நார பையன் பேசுவோம், அறுத்து கிடிக்காம நினைச்சேனுமா. செத்த பயிலுலா மூஞ்சி மோரையும் பாரு பண்ணி பயிலுலா. எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான். கருத்தில் சரி சாரி இன்னும் வரேன். நான் ஒரு முட்டாளுங்க, சும்மா எல்லாம் தெரிஞ்சவங்க நாலு பேரு சொன்னாங்க, நான் ஒரு முட்டாளுங்க. டோ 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 டொய். அவ்வளோதான் மியூசிக். பேசணுன்னா நடு காட்டுக்கு தான் வரணும். என்ன வீடியோ போட்டால் வீடியோ போடலைன்னு சொல்லி சாதி அப்படி கமாண்ட் அடிக்கிய, ஆ ஒரே சாவுரிய. அதுக்கப்புறம் ஒரு ஏதாவது ஒரு வீடியோ போட்டால் நீ என்ன நீ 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 பிச்சை எடுக்க வந்துட்டியா இங்கேய? ஆ ஏல என்னல பண்ண? ஏ லூசு முண்டங்களா, ஏ முண்டங்களா, ஏ அறிவிட்ட முண்டங்களா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எப்படி கமாண்டு அடிக்கணும்னு அடிக்கலா, இல்லை கமாண்டு போடணும் போடுறீங்களா? ஏ விளங்காத பண்ணி பயிலுள்ளா பண்ணி பயிலுள்ளா வீடியோ போடல வீடியோ போடலன்னு சாவுறிய. இப்போ ரட்டி வீடியோ போட்டால் நீ நீ நக்க வந்துட்டா, நீ பிச்சை எடுக்க வந்துட்டா இங்கேயே. நான் பிச்சை எடுக்க போகிறோம்ல, நீங்களும் வாங்கலை. பிச்சை எடுக்க வந்து எல்லாம் கும்பலாக போனால் நல்லா இருக்கும். வா தெரு தெருவாய் பிச்சை எடுத்து கஞ்சி குடிப்பும் நல்லா இருக்கும், அது டேஸ்டாக இருக்கும். ஏழு வீட்டு கறி குழம்பு டேஸ்டாக இருக்கும். வரியா? பேயில போவான் பேயில போவான். வீடியோ போட விடுங்களேன். நீங்கள் இப்படி சொல்லி சொல்லியே என் மைண்டு ஃபுல்லாக மாறுதப்பா. வீடியோ போட முடியல, பேயில போகணும்ல. இன்னும் ரட்டு வீடியோ போடுறேன் பாடல, அவருக்கு அப்புறம் இருக்கு. ஆமாம் தம்பிகளா, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கு. ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கோ. வடிவேலு சேர முஞ்சி எந்த நகைச்சுவை அது வர முடியாது. கவுண்டமணிக்குன்னா கவுண்டமணி சேர தான், செந்தில்னா செந்தில் தான். ரட்ரு வீடியோனா அந்த ஜிபி தான்டா. ரட்ரு வீடியோ போடுவாடா பாருடா. டேய் எல்லாரும் நினைக்கிய ரட்ரு வீடியோ போட மாட்டான் இவன் அவசியம் விடுங்க. ஆண்டவன் தந்த ஆண்டவன் துணை இருக்கடா எனக்கு. ஆண்டவன் இருக்கான் என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், என்னை அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். போதுமா? ஆ நக்கு.